என்னிடம் வரக்கூடிய இன்னொரு முக்கியமான கேள்வி, நான் கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு வந்து கண்டிப்பாக நல்லா படித்து நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு ஆசை, விருப்பம், நோக்கம் எல்லாமே இருக்குது. எங்கள் குடும்பத்துக்கும் அது தேவை. ஆனால் பல்வேறு காரணங்களால் என்னுடைய கவனம் வந்து சிதறிக்கொண்டே இருக்குது. அதுக்கு நிறைய விஷயங்கள் சுற்றி நடக்கிறதே காரணமாக இருக்கலாம். ஆனால் நான் வந்து கவனமாக படிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். இந்த முயற்சியில் தியானம் எனக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி. உண்மையிலேயும் தியான பயிற்சிகளை முறையாக நீங்கள் கற்றுக்கிட்டு தினசரி அதை பயிற்சி செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய இலக்கு, லட்சியம் அல்லது நீங்கள் எதை அடையணும்னு நினைக்கிறீங்களோ, இப்போ இந்த கல்லூரி காலத்தில் சிறந்த முறையில் படித்து நல்ல மதிப்பெண்கள் பெற்று ஒரு நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு நோக்கம் தான் உங்களுக்கு இருக்கும். அதை சிறப்பாக செய்வதற்கு கண்டிப்பாக தியான பயிற்சிகள் மிக மிக உதவிகரமாக இருக்கும். இது என்னோட வாழ்க்கையில் பயன்படுத்துறதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதற்காக நம்ம வந்து இணைய வழியில் 10 நாள் இணையவழி பயிற்சி வந்து நடக்குது, தியான பயிற்சி வகுப்புகள். அதில் கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து கலந்துக்குங்க. அந்த பயிற்சி வகுப்புகளுக்கான இணைய முகவரியை நான் இங்கே கொடுத்துருக்கேன். அதில் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து கலந்து கொள்ளலாம். இந்த பயிற்சி வகுப்பு காலையில் 5 மணிக்கு நடக்கும். அதனால உங்களுக்கு கல்லூரிக்கு செல்வதற்கான தடங்கல்கள் எதுவும் இருக்காது அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். கல்லூரி மாணவர்கள், அதாவது இளம் வயதில் போய் தியான வயது வகுப்பு நம்ம வந்து கற்றுக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். கவலையே இல்லை, நீங்கள் கண்டிப்பாக கற்றுக்குங்க. ஏன்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய உதவிகரமாக, நீண்ட உங்கள் வாழ்நாள் முழுவதுக்கும் மிகப்பெரிய உதவிகரமாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தின் மூலமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அப்புறம் அதை கற்றுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தி முன்னேறுவோம் அப்படின்ற தகவலை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கு. உங்களை பயிற்சி வகுப்பில் சந்திக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.